வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் மற்றும் ஒரு ஆய்வு ஜாதகம் பார்க்க போகிறோம். நம்ம ரெகுலராக ஆய்வு ஜாதகம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நிறையா பொதுமக்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கான கேள்விக்கான உதாரண ஜாதகங்களும் அதுக்கான விதிகளும் அதுக்கான விளக்கங்களும் உதாரண ஜாதகங்கள் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோவில் பொதுவான விஷயங்கள் எதுவும் இருக்காதுங்க. ஒரு ஜோதிடம் கற்றுக்கிறவங்களுக்கு, ஜோதிட ஆர்வம் உள்ளவங்களுக்கு என்ன தேவையோ அதை தான் கொடுத்துட்டு வரோம். பொதுவாக வந்து உங்களுக்கு குரு இருந்தால் நல்லாயிடும், ஒன்று அஞ்சு ஒம்பது பலமாக இருந்தால் வந்து சிறப்பாக இருந்துருவீங்க, ஜெயிச்சிருவீங்க வாழ்க்கையில் அப்படிலாம் நம்ம ஜா நம்மளுடைய வீடியோவில் கே இருக்காது. நம்ம என்ன நம்ம வந்து இந்த அனுபவத்தில் என்ன பார்த்துட்டு இருக்கோமோ அதில் எந்த விதியெலாம் நம்மளுக்கு வேலை செய்யுதோ அந்த விதியை தான் நம்ம வீடியோவாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் நம்ம சேனலில் வந்து நிறையா பலன் சொல்கிறதுக்கு எளிமையான வீடியோ எல்லா விதத்துலேயும் தசாபுத்திக்குன்னு தனியாக இப்போ வந்து ஃபோல்டராக போட்டிருக்கேன். நீங்கள் போய் ஒன்று ஒன்று தேட வேண்டியங்க. அதில் வந்து ஃபோல்டரில் வந்து போட்டிருக்கேன் நான் தனியாக எடுத்து, அதாவது ப்ளேலிஸ்ட்டுன்னு சொல்லுவோம் பாரு, அந்த ப்ளேலிஸ்ட்டில் வந்து தனியாக திருமணம் சார்ந்த விஷயம் வீடியோ அப்படின்னு திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு தனியாக போட்டிருக்கேன். கிரக சேர்க்கைக்கு தனியாக போட்டிருக்கேன். தசாபுத்தி பலன்கள்னு தனியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அது உள்ளே போயிட்டு உங்களுக்கு எந்த தலைப்பில் தேவையோ அந்த வீடியோவை எடுத்து பார்க்கலாம். அதுபோல் நட்சத்திரங்களை பற்றி தனியாக போட்டிருக்கேன். அதுபோல் கிரகங்கள் ராசிகளை பற்றி தனியாக போட்டிருக்கேன். ஒன்று ஒன்று தனித்தனி ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது நம்மளுடைய Astro Vadalur Durai அப்படின்ற சேனலில். நீங்கள் போய் பாருங்கள். பிடிச்ச விஷயத்தை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணும்போது கடவுள் வந்து மற்றொரு விஷயத்தையும் உங்களுக்கு கொடுப்பாரு. புது விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிட்டே இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி இந்த உதாரண ஜாதகங்கள் அப்படி இருந்தது. இந்த ஜாதகம் வந்து பிறக்கும்போதே வந்து ஒரு தாயை இழந்த ஜாதகம், குழந்தை பிறந்துட்டு அம்மா இறந்துட்டாங்க அப்படின்ற ஜாதகம் இது. பெரும்பாலுமே ஒரு காரக உறவு உறவு வந்து நம்மளை விட்டு இழக்கணும் அப்படின்னா, ஒரு உறவு நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா அந்த காரக கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கணும். தந்தைனா சூரியன், தாய்னா சந்திரன், மனைவினா சுக்கிரன், சகோதரனா சந்திரன், ச சகோதரனா செவ்வாய், இப்படி அந்த காரக உறவு பாதிக்கப்பட்டிருக்கணும். காரக பாவமும் பாதிக்கப்பட்டிருக்கணும். ஒரு காரக பாவம் பாதிக்கலைனாலும் அப்போ நடக்கிற தசாபுத்தி அந்த காரக பாவத்திற்கு எட்டு பன்னெண்டு இடத்துலேருந்து நடத்தக்கூடாது. இதுதான் முக்கியங்க. அதாவது காரக பாவத்திலேருந்து எட்டு பன்னெண்டுலேருந்து தசாபுத்தி நடத்தக்கூடாது. காரக கிரகம் அந்த ஜாதகத்தில் நீசமாக இருந்ததுன்னா அந்த காரக உறவு கண்டிப்பாக நம்மளை விட்டு பிரியுது. அதனால் அவங்களுக்கு கண்டமும் பாதிப்பும் உண்டாகுது. ஓகேங்களா? அது எப்போ நடக்குன்னா அதனுடைய தசாபுத்தி காலங்கள்லாம் நடக்குது. காரக கிரகம் நீசமாக இருக்குது, அதுபோல் வந்து அந்த காரக பாவமும் ச பலமாக இல்லை அப்படின்னா அது எப்போ வந்து நம்மளை அந்த கிரகம் பாதிக்கப்படுதுன்னா அதனுடைய தசாபுத்தி அந்த கிரகத்துக்கு எட்டு பன்னெண்டுடைய தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக அந்த காரக உறவு பாதிக்கப்படுதுங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ இந்த உதாரண ஜாதகங்களில் பிறக்கும்போது இந்த ஜாதகத்தில் எப்படி தாயை இழந்த ஜாதகம், பிறக்கும்போதே எப்படி இழந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பிறந்த ஜாதகம். லக்னம் வந்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னம். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி, நாலாம் இடத்துல சந்திரன் ராகு மாந்தி, பத்தில் வந்து குரு சுக்கிரன் கேது, பதினொன்றில் சூரியன், பன்னெண்டில் புதன். ஓகேங்களா? இப்போ லக்னத்துக்கு இப்போ நான் இது வந்து இந்த ஜாதகத்தில் அம்மா இறந்துட்டாங்க. அம்மா வந்து பிறக்கும் போதே இறந்துட்டாங்க. அதுக்கான காரணத்தை தான் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு காரக கிரகம் சந்திரன் வந்து நீசமாயிட்டார். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, சந்திரன் வந்து நீசமாயிட்டார். அது கூட வந்து ராகும் சேர்ந்துட்டாருங்க. நெருங்கிய டிகிரியில் ராகு இருக்கார். சந்திரன் வந்து இரநூத்தி இருபது டிகிரி, ராகு வந்து இரநூத்தி பத்தொம்போது டிகிரி. ஓகேங்களா? அது கூட வந்து மாந்தியும் இருக்கிறார். அப்போ காரக கிரகம் வந்து ஃபஸ்ட்டு நீசமானது ஒரு பாதிப்பு, ராகு கூட சேர்ந்தது அடுத்த பாதிப்பு. ஓகேங்களா? செவ்வாய் சனியோட மூணாம் பார்வை, செவ்வாய் சனியோட மூணாம் பார்வை, சனி வந்து செவ்வாய் கூட சேர்ந்து பார்க்குற பாவம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு நம்ம பொதுவாக விதிகளில் படிச்சிருக்கோம். அப்போ செவ்வாய் வந்து சனி கூட சேர்ந்து மூணாம் பார்வையை அந்த பார்த்தது பார்த்தது அப்படின்றது அதுவும் பாதிக்குது. செவ்வாய் சனியோட பார்வையும் இதை கெடுத்துருக்குங்க. அதுபோல் அஷ்டமாதிபதி, அஷ்டமாதிபதியும் பத்தாம் அதிபதியும் கேது கூட சேர்ந்து, அஷ்டமாதிபதி இவர், பத்தாம் அதிபதி சுக்கிரன், அவர் கூடயே சேர்ந்து அவருடைய பார்வையும் இருக்குது. அப்போ இந்த இடம் பலமாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலாம் இடம் இவங்களுக்கு பலமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதான் சந்திரன், சந்திரனும் பாதிக்கப்பட்டிருக்கு. நாலாம் இடமும் அதே ஆயிடுச்சு, காரகிரகமும் அதே ஆயிடுச்சுங்க. காரகிரகம் அப்படின்றது சந்திரன் நாலுலே இருக்குது. சந்திரன் ராகு கூட சேர்ந்து பாதிச்சிடுது, ஃபஸ்ட்டு கெட்டு போச்சு. அடுத்தது வந்து சந்திரன் வந்து சனியோட சாரம் வாங்கினது, சனியோட சாரம் வாங்கி அவர் செவ்வாய் கூட இருந்தது பாதிப்பு. இந்த சனி செவ்வாயோட பார்வை இந்த இடத்துக்கு இருக்கிறது பாதிப்பு. அதுபோல் வந்து அஷ்டமாதிபதியோட பார்வை வந்து கிடைக்கிறது பாதிப்பு. இந்த அளவு வந்து இந்த சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நாலாம் இடமும் அதே இருக்கிறதால இப்போ இந்த இந்த அமைப்பு எல்லாம் நாலாம் இடத்துக்கும் இருக்குது. சந்திரனுக்கும் கிடைச்சிருக்கு, நாலாம் இடத்துக்கும் நம்ம சொன்ன அந்த மைனஸ் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ வந்து இவங்க பிறக்கும்போது ஏன் இறந்தாங்க? இது வந்து இது போல் ஜாதகம் எவ்வளோ ஜாதகம் இருக்குல்ல. இப்போ இந்த நாளில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்கும், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருக்கும் இந்த அமைப்பு இருக்குல்ல. அப்போ இவங்களுக்கு பிறக்கும்போது அப்போ நடந்த புத்தி அப்படின்னும் போது அவங்க சில பேர் வந்து சந்திரன் வந்து இங்கே வந்து கேட்டையில் பிறந்திருப்பாங்க, சில பேர் அனுஷத்தில் பிறந்திருப்பாங்க, சில பேர் வந்து விசாகத்தில் பிறந்திருப்பாங்க. அப்படி இந்த அந்த நட்சத்திரங்களுக்கு ஏற்றபடி அந்த தசா புத்தி மாறும்ல. அப்போ இவங்களுக்கு வந்து பிறக்கும்போது அந்த சந்திரன் வந்து இரநூத்தி இருபது டிகிரிலேருந்து அது அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்துருச்சுங்க. அப்போ அந்த சுக்கிரன் அப்போ நடக்கும்போது சனி தசையில் சுக்கிர புத்தி, சனி தசையில் சுக்கிர புத்தி. இப்போ நாலாம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டோம். நாலாம் பாவம் புதுசாக பாதிப்பு. நாலாம் பாவத்துக்கு கஷ்டத்தை கொடுக்குற பாவம் வந்து அதுக்கு எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம். இதுக்கு பன்னெண்டாம் பாவம்ன்றது மூணாம் பாவம். மூணாம் பாவம் தான் பன்னெண்டாம் பாவமாக வரும். எட்டாம் பாவம்ன்றது பதினோராம் பாவமாக வரும்.
எட்டாம் பாவம் அப்படின்றது பதினோராம் பாவமாக வரும். நாலாம் பாவம் அப்படின்ற நாலாம் பாவத்துக்கு பாதிப்பு கொடுக்குற பாவம் அப்படின்றது அதுக்கு பன்னெண்டான மூணு. நாலாம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் அப்படின்னா அது பதினொன்றுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த காலகட்டத்தில் நடக்கிற தசா புத்தி பாருங்கள். சுக்கிரனோட புத்தி நடந்தது. சுக்கிரன் வந்து இந்த லக்கணத்துக்கு மூணாம் அதிபதி, மூணாம் அதிபதி இதுதான் மூணாம் இடம். அப்போ நாலுக்கு விரயம் கொடுக்குற அந்த மூணாம் இடத்தோட புத்தியே நடந்துச்சுங்க. தசையை விட நீங்கள் புத்தியை எடுத்து பார்க்கலாம். அது லக்கணத்துக்கு எங்கே இருக்குது? லக்கணத்துக்கு பத்தாம் இடம். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துலேருந்து ஒரு கிரகம் தசா புத்தி நடத்துச்சு அப்படின்னா அப்போ ஒரு கர்மம் செய்கிறதுக்கான சூழலை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்கிறோம். பத்தாம் இடம் அப்படின்றது வயசுக்கு ஏற்றபடி எடுத்துக்கணும். பத்தாம் இடத்துலேயே வந்து அந்த சுக்கிரன் இருக்கிறது அப்படின்றது அந்த காலகட்டத்தில் ஒரு கர்மம் செய்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதுவே பத்தாம் இடத்துல இருக்குது. அவரே மூணாம் அதிபதி, மூணு பத்து கனெக்ஷனு. அவர் நாலுக்கு பன்னெண்டு அப்படின்றதால நாலாம் இடம் அப்படின்ற இடம் கெட்டு போச்சு. நாலாம் அதிபதி வந்து அங்கே சனி கூட சேர்ந்து பாதிக்கப்பட்டார். அவரும் வந்து அவர் இருக்கிற சாரம் பாருங்கள். இந்த நாலாம் இடத்துக்கு செவ்வாய், நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய், செவ்வாய் இருக்கிற சாரம் வந்து சூரியனோட சாரம். அவர் நாலாம் இடத்துக்கு எட்டில் போயிட்டாருங்க. நாலாம் இடத்துக்கு எட்டில் போயிட்டார். ஃபஸ்ட்டு நாலாம் இடம் எப்படிலாம் பாதிச்சுன்னு சொன்னால், சந்திரன் காரகிரகம் சந்திரன் நீசம் ஆயிடுச்சு, ராகு கூட இருக்குது, கூட மாந்தி இருக்குது ஒன்று. ரெண்டாவது இந்த இடத்த வந்து செவ்வாய் சனி பார்க்குது, அது ரெண்டாவது பாதிப்பு. நாலாம் இடத்து அதிபதி செவ்வாய் வந்து சூரியன் சாரம் வாங்கிட்டார். அந்த சூரியன் வந்து நாலாம் இடத்துக்கு எட்டில் இருக்குது. இந்த நாலாம் அதிபதி நின்ற இடத்துக்கு பத்தில் போயிட்டுது. அப்போ ஏன் இதெல்லாம் இப்படி இருந்தோம், இப்படி நிறைய ஜாதகங்கள் இருக்கும், ஆனால் ஏன் இப்போ வந்து அவங்க பிறக்கும்போது இறந்தாங்கன்னும் போது இந்த நாலாம் இடத்துக்கு எட்டு பன்னெண்டு ஒரு காரக பாவத்திற்கு எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவத்தோட புத்தி நடக்கும்போது அந்த பாவம் கண்டிப்பாக பாதிக்கப்படும் அப்படின்றோம். அப்போ இந்த நாலாம் பாவத்துக்கு பன்னெண்டாம் பாவமான மூணாம் பாவம், மூணாம் பாவ அதிபதியோட புத்தி சுக்கிர புத்தி அப்போ வேலை செஞ்சுது. சனி தேசையில் சுக்கிர புத்தி அப்போ அவங்க பிறக்கும்போது, அதனால் அம்மாவுக்கு காரகிரகமும் நீசமாகி அந்த பாவமும் பாதிக்கப்பட்டு அதுக்கு பன்னெண்டாம் பாவம் வேலை செஞ்சதால் அம்மாவுக்கு பாதிப்பை உண்டு பண்ணிச்சிங்க. இப்படி தான் நீங்கள் எந்த ஜாதகத்தை ஒன்றாலும் எடுத்து பாருங்கள், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நாலுக்கு பன்னெண்டோட புத்தி வேலை செஞ்சிடுச்சு, அதனால் இது பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அந்த சுக்கிரன் வந்து அவரும் வந்து சந்திரனோட சாரத்தில் தான் இருந்தார். சந்திரனும் நீசமாயிட்டார். அதுபோல் அமைப்பு தான் இந்த ஜாதகத்தில் இந்த தாய் வந்து இவங்க பிறக்கும்போது தாயை இழந்ததுக்கான காரணம் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்படி இந்த ஜாதகத்தை நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் ஒரு உறவு பாதிக்கப்படணும் அப்படின்னா, ஒரு மனைவி பாதிக்கப்படணும்னா சுக்கிரன் பலம் இழந்து இருக்கணும், ஏழாம் அதிபதி வந்து ஒரு ஏழாம் அதிபதி கெட்டிருக்கணும். இல்லை ஏழாம் அந்த அது எப்போ வந்து பாதிப்பு உண்டாகும்னா அந்த ஏழாம் இடத்துக்கு எட்டு பன்னெண்டோட தசாபுத்தி வரும்போது அந்த மனைவிக்கு பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் தந்தை அப்படின்னும் போது சூரியன் வந்து பாதிக்கப்பட்டு இருந்து அப்போ அந்த அதுக்கு பன்னெண்டாம் இடமான நாலாம் இடம் அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம், எட்டாம் இடம், நாலாம் இடம்லாம் வேலை செய்யும்போது கண்டிப்பாக அப்பயும் வந்து தந்தைக்கு பாதிப்பாக இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு காரக உறவும் அந்த காரக உறவு பாதிக்கணும் அப்படின்னா அந்த காரகத்தான கிரகம் வந்து பலமிழந்து போய் அந்த பாவத்துக்கு எட்டு பன்னெண்டோட கிரகம் அந்த புத்தி நடக்கும்போது அந்த சம்மந்தப்பட்ட அவங்க பாதிப்பு இருக்குது, அவங்களுக்கு கண்டமாக இருக்குது, இல்லை இல்லை அவங்க இழந்துடுறோம் நம்ம, அது போல் தன்மை ஜாதகத்தில் இருக்குது. இது போல் நீங்கள் இதை எப்போ எப்படி சொல்லலாம்னா, நம்ம குழந்தை பிறந்த ஜா நம்மகிட்ட வந்து ஒரு குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கணும்னு கொடுக்குறாங்க, குழந்தை பிறந்திருக்கு பேர் வச்சுன்னு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அப்போ வந்து இது போல் நீங்கள் நாலாம் அதிபதி நீசமாக இருக்குது, அப்போ நடக்கிற தசாபுத்தி வந்து நாலாம் இடத்துக்கு பாதிப்பு கொடுக்குற தசாபுத்தியாக இருக்குது, அப்போ இந்த சுக்கிர புத்தி முடிஞ்ச வரைக்கும் அம்மாவை கவனமாக பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறத சொல்லலாம், சொல்கிறதுக்கு பயன்படும். இல்லை வரப்போகிற நேரம், அடுத்து வரப்போகிற நேரம் அம்மாவுக்கு பாதிப்பாக இருக்குது, இந்த காலகட்டத்தில் அம்மாவை கவனமாக பார்த்துங்க, இல்லை அப்பாவை கவனமாக பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பயன்படும். அப்படி தான் நம்ம சொல்லலாம், வேறு எதுவுமே நம்ம செய்ய முடியாதுங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பை நம்ம ஜாதகம் சுட்டி காட்டும். அதை வந்து வர்ற கிளைண்ட்டுக்கு நம்ம தெரிவிக்கலாம், இப்படி இருக்குது இந்த காலகட்டத்தில் ஒரு உடம்புல சரியில்லைன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்படி இந்த ஜாதகம் இப்படி தான் இந்த தாய் வந்து இந்த ஜாதகம் இழந்தது. பிறக்கும் போதே தாய் இழந்ததுக்கான காரணம் பிறக்கும் போதே இந்த நாளுக்கு விரயத்தை கொடுக்கறது புத்தி நடந்ததுக்கான காரணம் தான். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த லைக் பண்ணுறதால நிறையா லைக் வரும்போது யூடியூப்காரங்களே அவங்களே வந்து எடுத்து அவங்க வந்து வெளியில் வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதனால் லைக் வந்து இப்போ பார்க்குறவங்க ஷேர் பண்ணலனாலும் ஒரு லைக் போடுங்க. அதனால் இந்த உங்கள் உங்கள் மூலிமா இந்த வீடியோ அடுத்தவங்களுக்கும் போய் சேரும். விதிகளை வந்து நிறைய பேர் தெரிஞ்சிக்கலாம். ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.